Hi viewers, welcome back to Fa TrendZ. இன்றைக்கி உடல் எடையை குறைக்கக்கூடிய கொள்ளு அவல் வச்சு எப்படி நம்ம அந்த ஸ்வீட் பண்ணோன்னு பார்க்கலாம். கருப்பட்டி வச்சு பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த horsegramkolluvangina நம்ம ஊற போடுவோம். ஊற போட்டு அதுக்கப்புறமா கஞ்சி மாதிரி பண்ணுவோம். ரசம் பண்ணியிருக்கோம். நான் ரசம் ரெசிபி கூட ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வறுத்து காண துவையல்னு சொல்லி அம்மாலாம் பண்ணுவாங்க, அது மாதிரி பண்ணுவோம். ஆனால் அந்த அவலில் வந்து ரொம்ப குயிக் அண்ட் சிம்பிள் ஈஸியாட்டு இந்த கொள்ளு அவல் பாயசம் வந்து பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து கொள்ளு அவல் ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி எடுத்துக்கணும். எடுத்துட்டு ஒரு பவுலில் வந்து இதை சேர்த்துட்டு இதில் ஒரு அரை கப்லேருந்து 3/4 கப் தண்ணி வரைக்கும் பிடிச்சிது. தண்ணி சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் நல்லா ஊறினா தான் இது வந்து வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு. இது அவலுங்கிறதுனால நம்ம வேக வைக்காமலே கூட சாப்பிடலாம். நான் இன்றைக்கி பாயசம் மாதிரி பண்ணியிருந்ததுனால இது மாதிரி சாஃப்டாக ஊற வச்சுட்டேன். இதையும் நம்ம வேக வச்சுக்கணும். ஸோ இது வந்து நல்லா ஊறி பாருங்கள், இது மாதிரி டபுள் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு முறி தேங்காய் துருவிட்டு தேங்காய் பால் எடுத்துக்கிட்டேன். தேங்காய் பால் வந்து கட்டி தேங்காய் பால், தண்ணி தேங்காய் பால்னு இல்லாமல் எல்லாம் சேர்த்து ஒரு 4-5 கப்பு வரைக்கும் எடுத்துக்கிட்டேன். அந்த அவல்லையும் கொஞ்சம் தண்ணி நின்றுச்சு, அரை கப் போல். ஸோ இதில் வந்து ஒரு 5 கப் தேங்காய் பால் எடுத்துக்கிட்டேன். இந்த தேங்காய் பாலை வந்துட்டு நம்ம ஒரு அடிகனமான சாஸ்பேனில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சுருக்க கொள்ளு அவலையும் இதிலையே சேர்த்துக்கலாம். இந்த அவல் வந்து ஒரு 15 நிமிஷத்துலேயே வந்துடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் நான் வந்து ஊற வச்சுருக்க அவல் எல்லாமே சேர்த்துக்கிட்டேன். இந்த கொள்ளு வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இல்லாமல் பீரியட் இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்க பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம கொடுத்து வரலாம். இதனால் இந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம், மாதவிடாய் ப்ராப்ளம் வந்து சரியாகி வரும். கொள்ளு சாப்பிடாதவங்க கண்டிப்பாக இந்த அவல் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இதில் லட்டு, கேசரி இது மாதிரி கூட பண்ணலாம். நான் இப்போ வந்து சீனி கருவா சினமோன் வந்து ஒரு 3 பீஸ் சின்ன சின்னதாக சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 12 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். தண்ணி வந்து உண்டனை வச்சுருக்கிறதுனால இடையில ஒரு 2-3 தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். நான் வந்து ஸ்லோ டு மீடியம் ஃப்ளேம் வச்சு வேக வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இது மாதிரி நல்லா கொதித்து வந்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு 2 கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சிடணும்.
இந்த அவல் வந்து முழுசாக இருக்குதே சாப்பிட முடியாது அப்படின்னு இல்லாமல் இது இந்த கூழோடு சேர்த்து இந்த பாயசமாட்டு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. ஃப்ளேவருக்காகவும் வாயு அந்த மாதிரி ப்ராப்ளத்துக்காகவும் ஒரு அரை டீஸ்பூன் சுக்கு பொடி நல்லா நுணுக்கி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து இலக்கி வச்சுருக்க கருப்பட்டி பாகையும் சேர்த்துக்கலாம். கருப்பட்டி பாகை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டா இது மாதிரி கிடைக்கும். நான் வந்து மேலும் டேஸ்ட்டை வந்து கூட்டுறதுக்காக ஒரு டீஸ்பூன் நெய்யில் குக்கும்பர் சீடு, அதாவது வெள்ளரி விதைகளை வந்து லைட்டாக வறுத்துட்டு பொன்னிறமானதும் இது மாதிரி சேர்த்துக்கிட்டேன். இது வந்து இந்த கொள்ளு அவல் கஞ்சி எடுக்கும்போது, இந்த பாயசம் எடுக்கும்போது அந்த குக்கும்பர் சீடும் சேர்ந்து சவைச்சி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. எம்மியான இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முன்னாடிலாம் கொள்ளு வந்து குதிரை வேகமாக ஓடுறதுக்கு அதை உழைக்கிறதுக்கு கொள்ளு கொடுப்பாங்களாம். நம்ம வந்து மாதவிடாய் பிரச்சனைக்கு தீர்வு காணதுக்கும் இந்த கொள்ளு பாயசத்தை வந்து எடுத்து வரலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் பதிவுகளை மறக்காமல் எழுதுங்க. இன்னும் ஒரு ஹெல்த்தியான வீடியோகள் சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய். ஆரோக்கியமான இயற்கையான உணவுகள் சாப்பிட்டு வயிறையும் உயிரையும் காப்போம். Thank you for வாட்சிங்.